Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான மணத்தக்காளி வத்த குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில், அதாவது ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் அந்த இதை நம்ம கொண்டு வந்து எப்படி செய்ய போகிறோம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம ஹோட்டலுக்கு போனாலே நம்ம வத்த குழம்பு அந்த மேலே ஊற்றும் போது நமக்கு ஒரு தக்காளி தெரியாது, ஒரு வெங்காயம் பூண்டு எதுவுமே தெரியாது. அந்த மணத்தக்காளி மட்டும் நமக்கு மேலே அந்த சாதத்தை மேலே போடுறதும் நமக்கு அந்த கிரேவி தான் நமக்கு விழுவுங்க. நம்மளே யோசிப்போம், எப்படி இவங்க வைக்கிறது மட்டும் இப்படி இருக்குது, வெங்காயத்தை காணோம் தக்காளியை காணோம் நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி நம்ம வீட்டிலே அந்த ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோங்க மணத்தக்காளி வத்த குழம்பு ஹோட்டல் ஸ்டைலில். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வெயிட் லாஸாக இருக்கட்டும், குட்டீஸுகளுக்கு கொடுக்குற ஃபுட்டாக இருக்கட்டும், நிறையா போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி குழம்பு வைக்கலாம்ங்கிற நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ நம்ம மிளகு தக்காளியை நல்லெண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மிளகு தக்காளி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நம்ம வறுக்கும் போது நல்லா வாசனையாக ஜம்முன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ அதே கடாயில் நம்ம கட் பண்ண வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் வதக்கியாச்சு. இப்போ சாம்பார் பொடி 2 ஸ்பூன், மல்லிப்பொடி 2 ஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டில் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ மிக்சியை கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நம்ம குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குழம்பு வற்றி வரும்போது நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த டயத்தில் நீங்கள் உப்பு உரப்பு செக் பண்ணிவிட்டு காணலாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம் வத்த குழம்புங்கிறதுனால. குழம்பு நல்லாவே கொதிக்குதுங்க. நமக்கு அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா குழம்பு அந்த வத்த குழம்பு அந்த மணம் நல்லா ஜம்முன்னு இருக்குது. இப்போ இந்த அளவுக்குனாலும் நமக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு தண்ணியாக தான் ஊற்றுவாங்க. ஓரளவுக்கு ரொம்ப கட்டியாக இல்லாமல் ஓரளவுக்கு அப்படி சாதத்தில் ஊற்றும்போது இந்த அளவுக்கு ஊற்றுவாங்க. இப்போ இதுக்கு நம்ம அழகாக இப்போ இதுக்கு நம்ம அருமையான சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கோங்க. நான் இப்போ நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். வத்த குழம்புனாலே நமக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இதில் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கல, ஏன்னா நம்ம 2 நாள் ஆனாலும் குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்க்கணும், நம்ம ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். அது போடும்போது நமக்கு டக்குன்னு சலிக்க தொடங்கிடும் குழம்பு. அதனால் நான் கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் சேர்க்கல. நம்ம கடையிலெல்லாம் பார்த்து சேர்த்துருப்பாங்க. இப்போ அது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு, நறுக்கின பூண்டு நீள வாக்கில் சேர்த்துட்டு லைட்டாக கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. சிம்மில் போட்டு இது கூட கொஞ்சம் 10 ஜீரகம், ஒரு வத்தல், கருவேப்பிலை, இது கூட ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலே சூட்டோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா நமக்கு அந்த கலர் எடுத்து கொடுக்கும் வத்த குழம்பு. இப்போ இதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம குழம்பை தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அந்த வத்தல் மணத்தக்காளி வத்தல் வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் அப்படியே தூவிக்கோங்க. அருமையான குழம்பு இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ஜஸ்ட்டு சிம்மில் போட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 2 நிமிஷம் சிம்மில் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சும்மா நம்ம வத்த போட்டதும் கத கதன்னு கொதிக்க தேவையில்லை. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த மணத்தக்காளி போட்டதுனால கொஞ்சம் சிம்மில் போட்டு நம்ம வச்சுருந்தோம். அருமையான நம்ம இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம வீட்டிலே எப்படி செய்யலாங்கிற என் ஸ்டைலில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேங்க. இந்த குழம்பு நம்மளும் வீட்டில் ஊற்றி சாப்பிட்லாங்க, அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் கூட அதிகம் தேவையில்லை. விருப்பப்பட்டால் இதுக்கு ஒரு அப்பளம் சைடிஷாக சுட்டு வச்சுக்கலாம். இல்லை நான்வெஜ்ஜுக்குமே முட்டை எதுனாலும் சப்புன்னு ஒரு பொரியல் வச்சுக்கலாங்க. ரொம்பவே அருமையாக இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் இன்றைக்கி அக்கா ஸ்டைலில் எப்படின்னு நான் வீட்டில் சொல்லி கொடுத்துருக்கேங்க. இதே போல் ட்ரை பண்ணி வச்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இது போல் ரெசிபி நிறையா போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லாக வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.